நாளும் ஒரு சிந்தனை எனும் நிகழ்ச்சி தொடரில் மூன்றாவது தொடரினூடாக சந்திப்பதை இட்டு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். கோல் சொல்பவன் பாவமாகுவான். அன் ஹுதைஃபத் ரலியல்லாஹு அன்ஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யதுஹுலுல் ஜன்னத நம்மாமுன் முத்தஃபக்குன் அலைஹி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கோல் சொல்பவன் சுவனம் நுழைய மாட்டான். எனவே நாம் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை கழித்துக் கொண்டிருக்கின்றோம். இம்மாதத்திலே மேற்குறித்த ஹதீசுகளை எங்களுடைய உள்ளத்திற்குள் எடுத்து நாம் ஒரு விடயத்தை எமது நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தையை பேசிவிட்டால் நம்மை நினைத்தாலும் அந்த வார்த்தையை திரும்பி எடுக்க முடியாது. ஆகவே சிறப்புக்குரிய இந்த மாதத்தில் நம்முடைய நாவை பேணி நம் நாவினால் நல்ல விடயங்களை மாத்திரம் பேசி நல்லோர்களினது கூட்டத்துகளிலும் சேரக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக என்ற பிரார்த்தனையோடு உங்களிடம் விடை பெறும் நான் Hikma Nawas. வசலாம்.